ஒரு நாய் ரோட்டோரமாக 7 குட்டி போட்டு பிரசவ வலியில் அப்படியே மயக்க நிலையில் இருந்துச்சு. அந்த 7 குட்டியும் அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா வெயிலில் வீல் வீல்னு கத்திட்டு இருக்கு. அதை பார்த்து அப்படியே மனசு பதறி போச்சு. வேகமாக வீட்டுக்கு வந்து பால் எடுத்துகிட்டு போய் ஒரு ஒரு குட்டியாக எடுத்து பில்லரில் பால் கொடுக்கறதுக்குள்ளே 3 குட்டி கண் எதிரிலே இறந்துருச்சு. 4 குட்டியை காப்பாற்றணும்னு சந்தோஷப்பட முடியல. காரணம் 3 குட்டி கண் எதிரிலே பரிதாபமாக செத்து போச்சு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் உடனடியாக ப்ளூ கிராஸுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன். அங்கே ஃபோன் எடுக்கலை. வேப்பேரி வெட்டினரி ஆஸ்பத்திரிக்கும் ஃபோன் பண்ணி பார்த்தேன், அங்கேயும் ஃபோன் எடுக்கலை. இது மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு.
வணக்கம், நான் திரைப்பட இயக்குனர் டான் பாஸ்கர். இந்த உலகம் மனிதர்களுக்கானது மட்டுமல்ல, விலங்குகளுக்குமானதும் கூட. கரோனா 19 இந்த உலகத்தையே ஒரு நேர்கோட்டில் நிற்க வச்சிருக்குது. நான் எப்பவுமே ஒரு 20 நாய்க்கு சாப்பாடு போடுவேன். இந்த கரோனா 19 என்னை 30 நாய்களுக்கும் மேலே சாப்பாடு போட வச்சிருக்குது. ரொம்ப கஷ்டமாகவும் சிரமமாகவும் தான் இருக்குது. இருந்தாலும் யாராவது சாப்பாடு போட மாட்டாங்களான்னு சொல்லி இந்த நாய்கள் ஏக்கத்தோடு பார்க்குறத பார்க்கும்போது அதுக்கு சாப்பாடு போடுறதுல ஒரு மன நிறைவு இருக்க தான் செய்யுது. நான் இந்த வீடியோவை பதிவிடுறதுக்கான காரணம் இருக்குது. ப்ளூ கிராஸ் அமைப்பு இது நாள் வரைக்கும் பறவைகளையோ விலங்குகளையோ கைவிட்டதா எனக்கு தெரியல. இது முதன் முறையாக இந்த கரோனா 19 144 அரசாங்க உத்தரவால் ப்ளூ கிராஸ் மருத்துவமனையும் காப்பகமும் மூடியிருக்காங்க. பறவைகளும் விலங்குகளும் இப்போ கைவிட்ட மாதிரி ஒரு நிலையில தான் இருக்குது. இது வரைக்கும் ப்ளூ கிராஸ் அமைப்புக்கு 50க்கும் மேற்பட்ட நாய் பூனை இவங்கெல்லாம் அனுப்பியிருக்காங்க, காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ நாய்களுக்கோ பூனைகளுக்கோ பறவைகளுக்கோ என்ன ஆபத்து நேர்ந்தாலும் எங்கே கொண்டு போய் விடுறதுங்கிறதே தெரியல. இப்போ இந்த தெருவில் மட்டும் ஒரு 5 நாய் குட்டி போட்டிருக்கு. அந்த குட்டிங்களெல்லாம் எங்கே கொண்டு போய் விடுறதுன்னு தெரியல. தெருவில் அங்கங்கே கத்தி அலையுது. ப்ளூ கிராஸ்க்கு ஒரு காலத்தில் ஃபோன் பண்ணால் 2 மணி ராத்திரி கூட வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் இப்போ அது மூடி இருக்கிறதுனால என்ன செய்யறதுங்கிறது புரியல. இதை வந்து எப்படியாவது ப்ளூ கிராஸ் அமைப்பினால் அரசாங்கத்துக்கிட்ட பேசி மருத்துவமனையை திறக்கிறதுக்கு ஒரு வழிவகை செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள். தமிழக அரசோட கால்நடை மருத்துவங்கள் நிறைய இருந்தாலும் கால்நடை காப்பகம்னு எதுவும் இல்லை. அதனால் அரசாங்கம் ஒரு கால்நடை காப்பகம் அமைச்சா ஆதரவற்ற விலங்குகளுக்கும் பாதிக்கப்பட்ட பறவைகளுக்கும் உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உலகம் முழுவதும் மனித இனமாகிய நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். இந்த சூழ்நிலையில் நம்பியே நம்பி இருக்கிற விலங்குகளுக்கு, குறிப்பாக தெருநாய்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவளிங்க. மொட்டை மாடிகளில் பறவைகளுக்கு தண்ணி வைங்க. அது அவங்களோட உயிரை காப்பாற்றும். அதே மாதிரி கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. நாம் அனைவரும் சமூக இடைவெளியுடன் கூடி வாழ்வோம், கோடி நன்மை பெறுவோம். நன்றி, வணக்கம்.